அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சின்ன விழிப்புணர்வு வீடியோ. இது இந்த வருடம் முதல் முறையாக இயற்கை முறையில் நம்ம பயிர் செஞ்சிருக்கிற தூய மல்லி. இந்த வருஷம் நல்ல மழை. அந்த குளத்தில் சின்ன குளம் நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம், மழை நீர் சேகரிக்கிறதுக்காக. அதில் நல்லா தண்ணி இருக்குது. இது வந்து தூய மல்லி நல்லா பறிஞ்சு வளர்ந்து போயிருக்குது. இது ரெகுலராக இந்த பகுதியில் போகக்கூடிய RNR. அதோட உயரம் என்னன்னு பார்த்துக்கிறோங்க. ஸோ நம்ம முட்டிக்கால் அளவு தான் இருக்குது, வரப்பத்து உயரத்து கூட இல்லை. பார்த்தீங்களா? இது வரப்பு, இது வரப்பு, அவ்வளோதான். அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா இது எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு. ஸோ முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், 5 அடி, 6 அடி, 7 அடி அந்த மாதிரி இன்னும் பறிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு இதில் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 22. சராசரியாக ஒரு சில இதில் கூட இருக்குது, ஒரு இதில் கம்மி இருக்குது. ஒரு 25 வைக்கலாம். இப்போ தான் பால் பிடிக்குது. இதெல்லாம் 90 நாள் பயிர் அப்படியே படுத்துருச்சு பறிஞ்சு. இது நமக்கு 120 நாள், ஒரு மாதம் இடைவெளி இருக்குது. இது வந்து பூச்சிக்கொல்லி உரம், பூச்சி மருந்தெல்லாம் போடப்பட்ட விஷம் ஏற்றப்பட்ட அப்படின்னு தான் சொல்லணும். விஷம் ஏற்றப்பட்ட நெற்கதிர்கள். இது முழுக்க முழுக்க இயற்கை முறையில் போட்டிருக்கோம். நல்ல அருமையாக வந்திருக்கு. முதல் முறை நம்ம வந்து முயற்சி செஞ்சுருக்கிறோம். உண்மையில் சந்தோஷமான விஷயங்கள் வந்து நம்ம மக்களுக்கு நல்ல இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட அரிசியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதை பொறுத்து தான் அடுத்த வருஷம் நம்ம இதை எப்படி 2 ஏக்கர் போட்டிருக்கு. அடுத்த வருஷம் நல்லா இருந்ததுன்னா இதோட பலன் கூடுதலாக அதை 4 6 8 அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ இதை வந்து அப்படியே மிஷின் வச்சு சின்ன அந்த உருட்டல் விதை நெல் விதைக்கக்கூடிய ஒரு சின்ன இயந்திரம் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு நெல்லாக போடும். அதை வச்சு போட்டோம் இந்த தடவை. இதெல்லாம் களை மட்டும் ஆட்களை விட்டு எடுத்தோம்.
அங்கே ஒரு 3 பனை மரம். இது சும்மா அந்த கம்பு, அரளி கம்பு எடுத்து கொண்டு வந்து போட்டோம். அப்படி ஊண்டி வச்சோம் ஒரு 4-5 இடத்துல. அதெல்லாம் துளிர்த்துருச்சு. ஸோ இதிலே ஆல்ரெடி வெட்டி வேர்னா இருக்குது. அங்கே வந்து திருவோடு மரம் இருக்குது. அங்கே ஒரு வாழைக்கண்டு, இங்கே வந்து தேத்தாங்கொட்டை. நன்றி, வணக்கம் அனைவருக்கும். மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள்.